எந்த காலத்திலையும் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்ன எடப்பாடி இன்னைக்கு திடீர்னு டெல்லி போய் அமித்ஷாவை சந்திக்கிறேன்னு சொல்லி சந்திச்சார். இது இன்னைக்கு அரசியல் வட்டாரத்துல பேசு பொருளா அமைஞ்சிருக்கு. இதுவரை நான் வந்து பாரதிய ஜனதா கூட்டணியில் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிருந்த எடப்பாடி திடீர்னு போய் அமித்ஷாவை சந்திக்கக்கூடிய காரணம் என்ன? அவர் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைக்க போகிறார் அப்படிங்கிற விஷயம் எல்லோராலும் பேசப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கூட்டணியில் அதிமுக இடம்பெறும் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு எல்லா ஊடகங்களையும் சரி எல்லா அரசியல் வட்டாரத்திலையும் பேசப்படுகிறது. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்குங்க. பிரிந்து கிடக்கிற அதிமுகவை ஒன்று சேர்ப்பதற்கான ஒரு முயற்சியில் அமித்ஷா இருக்கிறார் அப்படிங்கிற விஷயம். என்னடா கூட்டணி தானே பேசுனாங்க, இதுல எப்படி அவங்க போய் இணைவாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில கூட்டணியில தினகரன் இருக்காரு, ஓபிஎஸ் இருக்காரு. சென்ற கடந்த தேர்தலில் வந்து எல்லோரும் சேர்ந்துதான் தேர்தலை சந்திச்சாங்க. இந்த முறை அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைந்தால் அந்த கூட்டணியில் இருக்கிற தினகரனும் ஓபிஎஸும் பிரச்சாரத்திற்கு இல்ல ஒரே மேடையில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும், ஒரே மேடையில் அரு அருகே அமர வேண்டிய வரும். எதுக்கு இந்த சூட்சமம், எதுக்கு இந்த பிளான் போறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம video பார்க்க போறோம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் தொடர்ந்து பார்க்க முடியும். இந்த ஒரு மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்து நான் கட்சியை வந்து ஒன்று சேர்க்க மாட்டோம், அதிமுக பிரிந்து பிரிந்ததுதான், தினகரனையோ ஓபிஎஸோ யாருமே இணைக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்துல கெடுபிடியா இருக்காரு எடப்பாடி. சரி, எடப்பாடி இப்படி கெடுபிடியா இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அதிமுக வலுவிழந்து கிடக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இதே இது தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்க எல்லோரும் முனை இணைந்து அதிமுக இருந்தா அது ஒரு பலமானது. ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போதே திமுகவை விட பலமான கட்சி அதிமுக அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அதே இது திமுக என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய கூட்டணிகள் பிரிய விடாம தனக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு வலுவான கூட்டணி அப்படிங்கிற நிலைமையில இருக்கு. ஆனா இந்த பக்கம் பார்த்தா அதுக்கான ஒரு எதிர்கட்சி அப்படின்னு பார்த்தா வலுவில்லை. வலுவில்லாதனால என்ன ஆகுதுனாக்க அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஜெயிக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப கடுசா கஷ்டம். அதனால என்ன ஆகுதுனாக்க இணைங்கள் அப்படின்னா இணைய மாட்டாரு. அப்ப அமித்ஷா ஒரு பிளான் போறாரு, எடப்பாடியை பாரதிய ஜனதா கூட்டணிக்கு அழைத்து வந்து அந்த சார்பாக நிற்கிறது. இதுல வந்து அதிமுக கூட்டணிக்கு பாரதிய ஜனதா போகல, பாரதிய ஜனதா கூட்டணிக்கு தான் அதிமுக போக போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா இங்கே அழைத்து பேசுறது அப்படின்னா எடப்பாடி வந்து பிஜேபி தலைவர்களே கூப்பிட்டு அழைச்சி கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லலை. இது வரைக்கும் வந்து அதிமுகவில் இருந்த ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது பிஜேபி தான் நேரடியாக வந்து ஜெயலலிதா அம்மையார்கிட்ட பேசி கூட்டணியில் இணைவாங்க. ஆனால் இந்த முறை எடப்பாடி போய் அமித்ஷாவை சந்திச்சு பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைகிறார் அப்படிதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இடத்துல பாரதிய ஜனதா கூட்டணியில இணைஞ்சிறாரு, தேர்தல் வருகிறது. அப்ப என்ன ஆகுதுனாக்கா அதிமுக ஓட்டுக்கள் எல்லாமே வந்து ஒரு இடத்தில் வந்துடும், பாரதிய ஜனதா கூட்டணிக்குள்ள வந்துடும். இப்ப அதிமுக உடைஞ்சிருக்கிறதுனா தினகரன், ஓபிஎஸ், எடப்பாடி, அப்ப இவங்க மூணு பேரும் ஒரு கூட்டணிக்குள்ள இருந்தா அதிமுகவுடைய மொத்த வாக்குகளும் ஒரு கூட்டணிக்குள்ள வரும் அப்படிங்கிற ஒரு பிளான்ல தான் இந்த முயற்சி நடக்குது. இது மட்டும் இல்லாம இவங்களை இணைப்பதற்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பிரச்சாரத்துக்கு போகும்போது நாளைக்கு வந்து டிடிவி தினகரனே வந்து எடப்பாடிக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரலாம், ஓபிஎஸ் வரலாம், இல்லை ஓபிஎஸ் ஒரு இடத்துல எம்எல்ஏ நின்று அந்த இடத்தில் அதிமுகவை சேர்ந்தவர்கள் போய் வாக்குகள் சேகரிக்க போகலாம். இப்படி பிரிந்திருக்கிற கட்சிகளை ஒன்று சேர்ப்பதற்கான ஒரு முயற்சியை அமித்ஷா எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் இவர் எடப்பாடியே டெல்லி சென்று வந்ததை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுக்குள்ள ஒரு சூட்சமத்தை வச்சுதான் அமித்ஷா இந்த ஒரு பிளான் போட்டுருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஆனால் இது போக போக இதுதானா அப்படிங்கிற விஷயம் அடுத்து வரும் நாட்களில் பார்ப்போம்.